கோலம் என்பது ஆன்மீகத்தை தாண்டி உடல் நலன்களையும் சார்ந்திருக்கிறது. விடிந்ததும் ஏன் வாசலில் கோலம் போட சொல்லி முன்னோர்கள் பழக்கப்படுத்தி இருக்கிறார்கள் தெரியுமா? இப்பொழுதெல்லாம் சாணம் தெளித்து கோலம் போடுவதை பார்ப்பது அரிது கிராமங்களில். அதுவும் ஒரு சில இடங்களில் மட்டுமே நடக்கிறது. சாணம் தெளித்து கோலம் போடுவதால் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் அனைத்தும் வீட்டினுள் நுழைய விடாமல் அந்த சாணம் தடுத்து விடுமா? இதனால்தான் சாணம் தெளித்து கோலம் போடப்பட்டது. அதேபோல் வீட்டில் எந்த மங்களகரமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, விதவிதமான கோலங்கள் வாசலில் ஜொலிக்கும். அதுவும் கலர் கோலங்களோடு. கோலம் போடுவதால் மகாலட்சுமியே நம் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். அதனால்தான் கிராமங்களில் கூட எல்லோர் வீட்டிலும் வாசல் தெளித்த பிறகு கடைசியாக தெளிக்கக்கூடாது என்று அதிகாலையில் எழுந்து தெளித்து விடுவார்கள். அப்பொழுதுள்ள பாட்டிகளிடமெல்லாம் கேட்கும் பொழுது, அதிகாலை யார் வீட்டில் வாசல் தெளித்து கோலம் போடப்படுகிறதோ அவர்கள் வீட்டிலேயே மகாலட்சுமி நுழைவார் என்பதனாலேயே அதிகாலையில் எழுந்து கோலம் போடுவார்கள் என்று கூறுவார்கள். ஆனால் அது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கோலம் போடுவதால் நம் உடலுக்கு எவ்வளவு நன்மை என்று பாருங்கள். கோலம் என்பது அரிசி மாவு, சுண்ணாம்பு, சுண்ணாம்பு தூள் அல்லது பாறை பொடியை பயன்படுத்தி இயற்கையாகவோ அல்லது செயற்கையாகவோ வண்ண பொடிகளை பயன்படுத்தி போடப்படுவது கோலம். சிலர் கோலமாவுடன் பச்சரிசி மாவு கலந்து கோலம் போடுவார்கள். இதனால் எறும்புகளுக்கு உணவாகும், மேலும் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். கோலம் போடுவதால் அதிகாலை காற்றை சுவாசித்து ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும். காலையில் குனிந்து நிமிர்ந்து பெருக்கி கோலமிடுவதால் உடல் இயக்கத்திற்கு நல்ல பயிற்சியாக அமையும். இரத்த ஓட்டத்தை சீராக்கி இடுப்பு, கை, முதுகு பக்கத்திற்கு நல்ல நெகிழ்வை தருகிறது. கோலத்தின் ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்திற்கு வைக்கும் புள்ளி, அதனை இணைக்கும் கோடுகள், டிசைனை போடும்போது நம் சிந்தனை ஒருநிலைப்படுவதோடு சிந்தனை சிதறல்களை தவிர்க்க உதவுகிறது. கண் பார்வையை கூர்மையாக்க உதவுகிறது. கால்களுக்கு வலுவை தந்து மூளையின் செயல்பாட்டை ஊக்குவிக்கிறது. கோலமிடுவதால் ஞாபக சக்தி அதிகரிக்கும், மறதியை குறைக்க உதவுகிறது. பசு சாணத்தில் வாசல் தெளிக்கும் போது வாசல் மணமாக அழகாவதுடன் கிருமிகளை வீட்டிற்குள் அண்டவிடாமல் தடுக்கும் ஆற்றல் கொண்டதாக உள்ளது. விரல்களால் கோலமிடும் போது கை விரல்களுக்கு அன்றாட பயிற்சியாகி நரம்பு மண்டலத்தை ஊக்குவித்து நன்றாக செயல்பட உதவுகிறது. கற்பனை திறனை மேம்படுத்தி புத்துணர்வை தரும். கோலமிடுவதால் புத்தி கூர்மை, ஞாபகத்திறன் அதிகரிப்பு, உற்சாகம், செயலில் கவனம், பொறுமை, பிரச்சனைகளை கையாளும் திறன் மேம்படுகிறது. வாசலில் கோலமிடுவது போல பூஜையறையில் போடும் மூன்று விதமான கோலங்களால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும் என்பது ஐதீகம். இக்கோலத்தை பச்சரிசி மாவில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை அறையில் போட லட்சுமி கடாட்சம் அதிகரித்து சகல ஐஸ்வர்யங்களையும் தரும். அதேபோல் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளுக்கு என்ன ரங்கோலிகள் உள்ளன? செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சிக்கு கோலம் போட மாட்டார்கள். மற்ற கிழமைகளில் சிக்கு கோலம் போடுவார்கள்.
கிழமைகளுக்கு என கோலங்களும் உண்டு. கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, கோலம் போடுவதால் நம் உடலுக்கு நன்மை தருகிறது என்றால் அதனை கடைபிடிக்கலாம், தவறில்லை. அதேபோல் காலை எழுந்து வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வது என்பது அரிது. அவர்களுக்கு வாசற் கூட்டி கோலம் போட்டாலே அதுவும் ஒரு உடற்பயிற்சியே.
ஹாய்ப்பா, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வாசத்தெளிச்சு கோலம் போடுறதுன்னு. இப்போ நிறைய பேர் மறந்துட்டாங்க, நிறைய பேருக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்பார்ட்மெண்ட் வீடாயிருது. கொஞ்சம் பேர் வந்துட்டு பண்ணுறாங்க. இந்த மாதிரி விரும்பி வாசத்தெளிச்சு கோலம் போடுறவங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா நாளும் கோலம் போடுவோம், வெள்ளை மாவு கோலம் மட்டும் போடுவோம். ஆனால் வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும் கலர் பொடியில் வந்துட்டு கோலம் போடணுன்றது கண்டிப்பாக வச்சுக்கோங்க அந்த ஃபாலோப்பில். அதே மாதிரி வந்துட்டு கோலம் போடும்போது அந்த வெள்ளை லைன் மட்டும் கோலம் போடையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அரிசி மாவால் போடுங்க. போடையில் ரெட்டை லைன் வர மாதிரி கோலம் போடுங்க. அதே நேரத்துக்கு வந்துட்டு மஞ்சள் பொடி, நயமான மஞ்சள் பொடியை வைங்க. ஏன் சொல்ல வரேன்னா, அந்த மஞ்சள் வந்துட்டு கிருமி நாசினியாக இருக்கும். அதே மாதிரி இந்த அரிசி மாவு வந்துட்டு எறும்புகளுக்கு ஒரு உணவாக இருக்கும். ரெட்டை லைன் போடுறது மங்களகரத்தை குறிக்கும். அதே மாதிரி வந்துட்டு கலர் பொடி போடுறது வந்துட்டு நம்மளோட அந்த வண்ணங்களை பார்த்து நாலு பேர் எல்லாம் பார்த்து அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லல கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை அழகாக மாறும். இதுதான் வந்துட்டு இன்றைய டிப்ஸ். ஓகே.